பொறியியல் கல்லூரிகளில் தேவையான தகவல்களை அளிக்காவிட்டால் அதன் அங்கீகாரம் எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி திரும்ப பெறப்படும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அதிரடியாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், 2025-26 கல்வியாண்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் இணைப்பு அங்கீகாரத்தை பெறுவதற்கும் தொழில்நுட்ப படிப்புகளில் இளங்கலை, முதுகலை படிப்பிற்கு அனுமதி பெறுவதற்கான நிபந்தனைகள் குறித்து இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் கூறியுள்ளது. பொறியியல் கல்லூரிகள் அனுமதி பெறுவதற்கு ஜனவரி 31 வரையில் கட்டணத்தை செலுத்தி விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். அந்த தேதிக்குள் அங்கீகாரம் பெற விண்ணப்பிக்கவில்லை என்றால் பிப்ரவரி 7 அபராதத்துடன் விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறியுள்ளார். பொறியியல் கல்லூரிகள் தேவையான தகவல்களை அளிக்காவிட்டால் அதன் அங்கீகாரம் எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி திரும்ப பெறப்படும் என்றும் பதிவாளர் பிரகாஷ் எச்சரித்துள்ளார். ஆசிரியர்களின் தொடர் கோரிக்கைகளை தொடர்ந்து இணையதள பதிவு பணிகளை குறைத்து கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. எமிஸ் எனப்படும் பள்ளிக்கல்வித்துறை இணையதளத்தில் மாணவர்கள் சார்ந்த ஏராளமான புள்ளி விவரங்களை தினமும் ஆசிரியர்கள் பதிவு செய்து வந்தனர். அதில் ஏற்படும் பணிச்சுமை, குளறுபடிகள், நெட்வொர்க் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக இந்த பணிகளிலிருந்து விடுவிக்க வேண்டும் என ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் இணையதளத்தில் புள்ளி விவரங்கள் பதிவேற்றும் பணிகளை வெகுவாக குறைத்து பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.